யாருப்பா இந்த நேரத்தில் ஃபோனு? யோ, வேலைக்கு போன இடத்துல இந்த நேரத்தில் எதுக்கு ஃபோன் பண்ணியிருக்க? கொஞ்ச நேரம் தூங்க விட மாட்டியாக்கும்?
ஏட்டி என்ன டீ சாப்பிட்டியான்னு கேட்டு ஃபோன் பண்ணா இப்படி சொல்லுத? இந்த நேரத்தில் உனக்கு என்ன டீ உறக்கம்? உறங்கி உறங்கி தான் குண்டம்மா மாதிரி ஆகிட்டு கிடக்க பார்த்துக்கோ.
ஆமாம், இவர் ரொம்ப சின்ன பையன், வயிறே தள்ளாமல் இருக்கு. பொம்மரோட வயிறு வீங்க போய் வீங்கியாக்கும் நான் இருக்கேன், நீரு தான் வீங்கி போய் இருந்துட்டு இருக்கேரு.
சரிம்மா சரி, நீ சாப்பிட்டியா மக்களே? என்ன குழம்பு வச்ச? சாப்பிட வர்றதுக்கு தான் கேட்டேன். நீ சாப்பிட்டுட்டு முழுங்கிட்டு தூங்கிட்டு இருக்க.
காலையில் உம்மரை சாப்பாடு எடுத்துகிட்டு போகும் தானே சொன்னேன். மீன் குழம்பு வச்சேன், வேற என்னது வைப்பேன்? டெய்லி மீன் குழம்பு வைக்காட்டா உம்மருக்கு சோறு இறங்க மாட்டுங்க, துண்டு துண்டால கேட்காரு.
சரி சரி, நான் கேட்டேன். நேரம் இருந்தால் வாரேன். இப்போவே மணி மூணு மணி ஆச்சு, நான் இன்னும் சாப்பிடவே இல்லை. சரி நேரம் இருந்தால் வாரேன், இல்லாட்டா ராத்திரி வந்து சாப்பிட்டுக்கிட்டுதேன். மீனெல்லாம் வச்சுக்கோ தாயி, பிள்ளைலாம் இல்லைன்னு ஒத்தையாக தின்னுட்டு தின்னுட்டு இன்னும் வீங்கிட்டு போயிடாத. புருஷனுக்கும் ஒரு துண்டாவது வச்சுக்கோ.
பார்ப்போம் பார்ப்போம். ஏன்னா ரொம்ப வாங்கி தந்துட்டே இரு பார்த்தீங்களா? ஒரு அஞ்சு துண்டு மீனை வாங்கி தந்துக்கிட்டு அதில் காலையில் சாப்பிட்ருக்கு, மத்தியானம் சாப்பிட்ருக்கு, இன்னும் ராத்திரி சாப்பிட வேண்டாமா? பார்ப்போம், ஒரு துண்டு மீதி வைக்க உம்மருக்கு.
ஏட்டி நல்லா பேசுறட்டி, எப்படினாலும் எனக்கு நீ வச்சிருப்ப, இருந்தாலும் கேட்டேன். ஆனால் உனக்கு இந்த பேச்சுக்கு மட்டும் குறைச்சது இல்லை.
சரி சரி, வரதா இருந்தால் ஃபோன் பண்ணுங்க, எல்லாம் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். இல்லைன்னா ராத்திரி வந்து சாப்பிடுங்க. மணி மூணு ஆச்சு, வர முடியலன்னா ஏதாவது கடையில் சாப்பிடுங்க. சாப்பிடாம அங்கே இங்கே அலைஞ்சு கிடக்காதீங்க.
சரி தங்கம், நீ சொல்லிட்டா எல்லாம் சரிதான் எனக்கு. சரி சரி.
இந்த மனுஷன் நல்லா பேசுவார். ம், என் மேலே என்ன அக்கறை பாசம். ச்சே, இப்படியே இருக்கணும்ப்பா கடைசி வரைக்கும்.